ஹலோ. அப்புறம் என்னங்க நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் நல்லா இருக்கேன்.
உடம்பு ஆள் இழைச்சிட்டே போறீங்களே, என்ன சாப்பிட்றது இல்லையா?
சாப்பிட்றது இல்லை, எதுவுமே சாப்பிட்றது இல்லை இப்ப.
ஏன்? அப்புறம் நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஏங்க மருமகனே? அடே அப்பா.
என்ன வெட்டிக்காரர் மட்டும் விசலா கேட்கறீங்களா? என்ன கேட்கிறேன்?
சரி உங்களையும் கேட்கிறேன், என்ன இப்படி திரும்ப இழைச்சிட்டீங்களே?
இல்லை, நானும் தேய்ச்சிட்டேன். ஏதாவது சொல்லுவாப்ல.
சரி நீங்க எல்லாம் அவன் தம்பி மருமே இல்லை. என்ன எங்க அப்பே சைலண்ட் ஆயிட்டார். நான் வந்தோனையும் நீ தாவுற தாவுல இன்னைக்கு நான் தாவுறனோ இல்லையோ, பப்புனுக்காரனுக்கு நொங்க கழட்டிடணும்.
ஏற்கனவே உங்க நொங்க கழட்டிட்டு தான் வந்திருக்கேன்.
எல்லாருக்கும் மொதல் வணக்கம். அப்புறம் மைக் செட்காரரே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்க அங்க குடிச்சிங்களா? உங்க அண்ணா டீடா.
உங்கானா பால்
சின்ன பிள்ளைன்னா பால், பெரியவங்கன்னா டீன்னு அர்த்தம். இப்படியே குடிக்கலைன்னா வாங்கி தரேன். என்ன நான் வேணா சென்னைக்கு போயிட்டு வந்துடுறேன்டா, பேசாம இருந்து தொலைங்கடா. உங்களை இது ஆத்தாடி வேண்டாம், அந்த வேலைக்கு போகணும்.
காலை நம்மகிட்ட தயாரா இருக்கு.
அதனால போவோம். எரிக்கையா எரிக்கையா
அது எரிக்கையா எரிக்கையா
எத்தனை பேர் ஏறினாலும் கொஞ்சம் இல்லை. ஏறிட்டா பாறையா எங்களை போல இருந்தா அடிச்சா அடக்க முடியுமா? ஏறிட்டா பாறையா என்ன ஜெயிக்க முடியும்? நல்ல பேரு உனக்கு தெரியுமா? போட்டி வேண்டாம்.
அது எரிக்கையா எரிக்கையா
ஏறிக்கையா ஏறிக்கையா அடிச்சாவில்ல.
இது எத்தனை பேர் கொஞ்சம் இல்லை. போடு போடு ஆடு போடு இங்க போடு இங்க போடு ஏ ஏ ஏ போடு ஐ ஏ ஏ ஐ ஏ ஏ அடா போடு ஏ ஏ
ஆம்பளைங்க நாட்டுக்குள்ள பொம்பளைங்க வீட்டுக்குள்ள முன்னோருங்க சொல்லி வச்சாங்க, என்ன மூளையில தள்ளி வச்சாங்க.
நொறுங்க சொல்லி வச்சாங்க, தட்டி முளையில தள்ளி வச்சாங்க.
ஆம்பளைக்கு பொம்பளைக்கு ஒன்னு வித்தியாசம், மத்தபடி ஒண்ணு இல்லைங்க. ஆகா விஞ்ஞானிங்க எல்லாம் சொன்னாங்க. ஆகா வாழ தொட்டு பொண்ணு அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எது தெரியுங்க சக்தி உண்டு. ஆகா வாழ தொட்டு பொண்ணு அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எது தெரியுங்க சக்தி உண்டு.
அப்படியே
யாருடைய பெண்களுக்கு அண்ணன் காவல் ஏறிக்கையா
ஏற்கம்மா ஏற்கையா ஏற்கையா ரிச்சாவில ஆடு போடு ஆய் ஏய் ஆடுகிட்டு ஆடுகிட்டு அடி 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 அடா
மாமா மாமா மாமா
அடி ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா
அடே ஏமா ஏமா ஏமா
செத்து போன கட்டிருக்க வட்டமிட்டு சுத்திக்கிட்டு கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம். தாலி கட்டு முன்னே கை மேல படலாமா?
போடு மாமா மாமா. அடே ஏமா ஏமா ஏமா. அப்படியே
நேத்து வாசந்தி தாலி 3 வாரம் 4 மாசம் குளிக்கலை, அட குளிக்கலையா? இன்னும் இந்த தண்ணி விட்டா என் மனசு தாங்காது. சின்ன திருப்புள்ள மனம் என்ன பண்ண தூங்காது. உங்க மாமேல தாயனு மடி மேல தூங்கணும் மணி மேல. வாங்க அண்ணா கட்டி புட்டிங்க அண்ணா.
ஏ ஏமா ஏமா ஏமா.
நான் என்னன்னு தான் சொல்லு இந்த வஞ்சி மனம் கெஞ்ச கெஞ்ச. இவளான தாமரை
அப்படியே ஏய் ஏய்
ரொம்ப நாளாக தூங்கல.
நடுக்கடல கப்பலை இறங்கி தள்ள முடியுமா? ஏ நடுக்கடலில் கப்பலை இறங்கி தள்ள முடியுமா? ஒரு தலையா காதலத்தான் சொல்ல முடியுமா? அப்படி அச்சி மன்னாரு ஓ மனசுக்குள்ள பேச்சாரு. தாத்தா தாத்தா கொஞ்சம் கொடி கொடி, அட பேரா பேரா கொஞ்சம் தடியடி. தாத்தா கொடிய எடுக்கையில கொடிய பறந்திருச்சு தாத்தோ. அப்படி நேத்து பூத்தாலே ரோசா மொட்டி பறிக்க கூடாத லேசா தொட்டி. அப்படி வாயா சாமி மந்திரசாமி மந்திரசாமி. குத்துற குத்துறன்னு சொல்லிக்கிட்டு குத்தாமத்தான் போறீங்களே ராதாவே ஏ ராசாவே. ஆ அட அடடடடடடடடடட. ஏய் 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 அடடடடடா. ஆஹா உம்சா. ஐயோ என்ன ஏன்டா பாக்குற? அங்க வர்றா, அங்க வர்றா. லூசு பல எப்படி ஒரு வாய்ப்பு தவற விட்டுட்டு இருக்கேன். முதல்ல இருந்து ஆடுமா. அடி எங்கும் புகழ் விளங்க இன்பமாக நான் துளங்க, எங்கும் புகழ் விளங்க இன்பமாக நான் துளங்க, அன்னையான சுந்தரியே நல தங்கமே. அப்படி அப்படி போடுமா. ஆஹா சைடு இதாண்ட பெசல். அங்க வர்றா நீட்டு தேர்வு பாஸ் ஆயிருங்க. ஏய் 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 ஆவே சீச்சி சீர நுழைச்சி சீச்சி சீர நுழைச்சீர சீரே சீச்சி சீர அடா அக்கா போடு புழுக்கு ஏ புளிக்கு வச்ச ஏ கொக்கோ கோலா ஏ புளிக்கு வச்ச கொக்கோ கோலா போலி செய்யக்கரவேலே போடு. ஏழாலகமா என்ன பார்த்தா அடுக்குமா எனக்கு குளிர்னா இப்ப என்ன வெளிச்சமா அத்தாடி அத்தா அத்தியமான ஒன்னும் பார்த்ததில்லையடி. வாங்கண்ணே. இங்கே டான்ஸாக நடிக்கும் மணிமேகலை அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை என்று புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
பொன்னாடி பத்தி நாடக நடிகர்களை அத்தனை பேரையும் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கும் விழா கமிட்டியார்களுக்கு மற்றதும் எங்களது நாடக அமைப்பாளர் அன்பு சகோதரர் ராஜ நடிகர் விஜயன் சார்பாக மனமார்ந்த நன்றி. நன்றி. முண்ட எந்த மாடா இருந்தாலும் நீ இங்க பேசாம கவட்டைக்குள்ளதான் கெடுக்க போற. அப்படியே போய் தும்முல புடிச்சு நீயே அடக்கிடுவ.
அடக்க முடியாது.
நீ எல்லாம் என் பேக்கை கூட தூக்க முடியாது. மலை மாடை புடிச்சு நீ கிழிச்சிருவ.
இது தேவையாப்பா? என்னப்பா
உனக்கெல்லாம் கிளியாஞ்சட்டி தான் சரியா இருக்கும், பேசாம உட்காரு. அதனால
உள்ள விழுந்தா
நீ அப்படின்னு நினைக்கிற, உள்ள போனேன்னா அவிஞ்சு போய் கிடப்ப. ஏற்கனவே கொஞ்சம் கருப்பா இருக்க, இன்னும் கருப்பாயிருவ.
ஏமா உள்ள பெயிண்ட் கம்பெனி எதுவும் வச்சிருக்கியா?
உள்ள சுண்ணாம்பு சூளை வச்சிருக்காங்க.
ஆமா, அகரத்தை பிடிச்சி அமைக்கி விடுங்க.
அவர் அப்பா வேணும், வேண்டாம். அதனால அந்த வேலைக்கு போனோம்.
பாருங்க,
நம்மளுக்குன்னு ஒரு ஆள் இருக்காரு, கூப்பிடுவோமா?
கூப்பிடுங்க.
டவுசர் போட்டிருக்கியா?
இல்ல.
போட்டிருப்ப போட்டிருப்ப. போடலைன்னா அப்புறம் அது இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும். போட்டுக்க. ஜீன்ஸு. ஆமா, பெரிய நீக்கிறக்காரே, அப்படியே இவ்வளவு நீளத்துக்கு வச்சிருக்கேன்னு போட்டுக்கிற.
தம்பி வேணாம் தம்பி, நீ ஆளு தெரியாம வாயை கொடுக்குற, வேணாம். நம்ம ஏரியா பையலா இருக்க, நீ பேச வேணாம். இதுக்கு மேல அசிங்கப்பட்டோம்னா எனக்கு அசிங்கம், பேசாத உட்காரு.
அப்படி கட்டாதடா, அது குறுகி போயிரும். ஏற்கனவே அப்படித்தான் கிடக்கு. அதனால வந்த வேலைக்கு போகணும். விடிகிற வரைக்கும் அவன் நீ இங்கே இரு, விடிகிற வரைக்கும் உன்னைய வச்சுதான் இன்னைக்கு நாடகமே நான் நடத்துறேன். ஓகேவா? உனக்கு தூக்கம் வந்துச்சுன்னா உள்ளவா பாவாடைக்குள்ள போய் தூங்கிக்க.
ஆமாடா.
அப்பப்ப சுவிட்ச் ஆகிறப்ப மட்டும் உன்னை எழுப்பி விடுற, வெளியே வந்துரு.
ஏன் விடு, குளிச்சுட்டு போறேன் உனக்கு என்ன?
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டேனடா, கற்கண்ட நீ கையில் வந்தா புடிச்சு கடிச்சு திம்பேனடா.
சாப்பிடு சாப்பிடு.
மச்சான் மச்சான் ஆசை மச்சான் எப்பதான் வருவீங்க, உள்ளம் ஏங்குது
உள்ள ஏங்குதே.
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, இதயமே தெரியுமா உனக்காகவே நானடி, இமை மூட மறுக்கின்றது ஆவலே, இதழ் சொல்ல துடிக்கின்றது காதலே.
ஓடி எருவி கொட்டுதே அடி உம்மேலே, அத தேடி உசுறு கொட்டுதே அடி உன்னாலே. மலக்கோவில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனதோடு நினைவோடு என்னை நீ தந்தவளே. கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
ஒன்னு நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போனா அழகா, அழகாய் பூக்குதே சுகமாய் தாக்குதே, அடடா காதலை சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே.
கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூங்குதே, நெஞ்சிலே நெஞ்சிலே இனிக்கும் தேன்மொழி.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன்.
கண்ணே என்று பாருங்க.
பூக்களின் உன்னால் அடி மௌனத்தில் உன்னால் யுத்தம், இதை தாங்குமா என் நெஞ்சம், தாங்குமா என் நெஞ்சம்.
என்னை தாளாட்ட வருவாளே, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளே, தங்க தேராட்டம் வருவாளே, இல்லையே மாட்டம் தருவாளே, தத்தளிக்கு மனதே தத்தை வருவாளா, முத்தம் உண்டு இதழ் வந்து கொடுப்பாளா, கொஞ்சம் ஒரு கொழு சொடி கேட்கிறதே.
யாரடி நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி, நான் தானே உன் பொஞ்சாதி,
சாபாஸ்.
நீதானே சரிபாதி.
இல்ல இல்ல, ஐயையோ ஆனந்தமே. எது நடா இது ஒரு நாடகம் தான். உள்ள இருந்து எந்த ரியாக்ஷன் வேணா நீ பாட்ட படிமா.
ஒத்த நொடி பார்வை
ஒரு ஒரு அப்படி ஒத்த நொடி பார்வையிலே என்னை இழுத்தவளே.
என்னோட ஆச மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. கண்ணங்குடி ஓரத்துல கரண்ட் தண்ணி உனக்காக காத்திருக்கிறேன், நான் உனக்காக காத்திருக்கிறேன்டா.
போடு போடு
தெரிஞ்ச நாளா உன்னை பாட்டா எடுத்து படிச்சேன். ராமே சீதை போல என்ன நீங்க ஆண்டி வந்து உதடு என்ன பாவம் பண்ணிச்சோ, உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ, உதடு என்ன பாவம் பண்ணிச்சோ, உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ.
ஒத்த நொடி பார்வையிலே. ஆமே. ஓடு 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 ஓடு. ஆமாக்கா
அத்த மகனே, அத்த மகனே, நீதாயே அத்த மகனே, மாமே மகளே, ஏ மாமே மகளே, மனசுக்குள் நீதாயே மாமே மகளே, மாமானு கூப்பிடத்தான் மனசெல்லாம் உன்னை பத்தி, மாமானு கூப்பிடத்தான் மனசெல்லாம் உன்னை பத்தி நினப்பு.
ஓடு. மனசு சொல்லுது, மனசு சொல்லுது. அடி ரெண்டுல நீ. ஆஹா, இடிச்சுக்கிட்டே போய் உள்ள குடும்பம் நடத்திக்கிறாங்க. டேய், அதுல கூப்பிடியா போல.
என்ன வாத்தியாரே?
என்ன என்ன வாத்தியாரே, சைஸை இடிக்கிற மாதிரி இருச்சே, உள்ள போய் கட்டி பிடிக்கிற.
என்ன இல்ல வாத்தியாரே, என்ன வாத்தியாரே, என்னடா வச்சோம்னா? ஏ அப்பா ரப்பு ரப்பு ரப்புன்னு அடிக்கிறியாப்பா.
பாடுதுடா. நீங்க சொன்ன மாதிரி பிள்ளைக்கு பின்னாடி சூப்பர்.
பின்னாடி சூப்பரா?
ஆமா,
இப்ப முன்னாடி நீ பாக்கல.
தான் இருக்கு.
டைட்டா தான் இருக்கா? ஏண்டா இத போய் லைட்டா இருக்குன்னா அப்ப நீ எப்படிடா மத்ததெல்லாம் ஏத்துக்கிருவ?
ஏன் மாப்பிள்ள ஒரு விஷயம் கேட்டா தப்பா நினைக்க மாட்டியா?
என்ன வாத்தியாரே சும்மா கேளுங்க. என்ன கேக்குற எப்படிதான் கேட்டுட்டிய?
இடிச்சீங்களே, உங்களுக்கு வலி கிளி இல்லையா?
ஆமா. இல்ல இல்ல, அந்த பிள்ளைக்கு மாதிரி எனக்கு இருக்குல்ல வாத்தியார்.
எங்களுக்கே இடிச்சீங்களே, கொலை உரம் நடுங்குச்சியா?
ஏன் கொலையும் இப்ப நடுங்குது.
இருக்கா
என்ன இருக்கான்னா
இல்லையா? இல்ல இப்படி நடுங்குன்னு சொல்ற கொஞ்சம் கூட அசராம வர்றியே எப்படி?
ஒண்ணு
இந்த பிள்ளை எப்படி திமிரு பிடிச்ச பிள்ளையா இருக்கும் இருக்க.
இந்த பிள்ளையா திமிரு பிடிச்ச பிள்ளைன்னா?
யாரையுமே மதிக்க மாட்டியா? ஆமா, அந்த கேளு.
எப்ப அப்படியா?
ஆமா.
என்னடா பாத்தியா மச்சான், மச்சான் நீ இவ்வளவு தூரம் வாய்ச்ச தொழில் துரோகம் இல்லாம நல்லா அந்த பிள்ளை பாட நீ வாய்ச்ச, இதுல எதுவும் ஒண்ணு குறை சொல்ல முடியாது.
எல்லாம் மதிச்சிச்சு. ஆமா ஆமா. சரி.
நீ சொன்ன இல்ல பொம்பளை பிள்ளை உனக்கு உனக்குன்னு சொன்ன இல்ல, இப்ப இந்த பிள்ளை இவ்வளவு நேரம் ஆயிடுச்சுல என்ன பண்ண?
ஆமா. என்ன உன்னை வந்தோடனே எங்களை தானே தொட்டு கும்பிட்டுச்சு.
தொட்டு தானே கும்பிடுச்சு, வேற என்ன பண்ண நீனு? என்ன பண்ண?
இன்னும் இனிமே தான் பண்ணணும்.
எப்ப
இப்பதான் டவர் கிடைக்குது.
ஆக மொத்தத்துல உனக்கு இது வரைக்கும் டவர் கிடைக்கல.
டவர் கிடைச்சாதானே வேலை பார்க்க முடியும்.
சீ, என்ன உனக்கு பொண்ணு வேற பாக்குறாங்க இந்த பிள்ளைய கூட்டி, அதுக்காக இந்த பிள்ளையவே மணிமேகலையே கூட்டிக்கிட்டு தெரியும்னு உனக்கு டவர் கிடைக்கிறதுக்காக இல்ல எப்படி கேக்குறேன்?
இருக்கு இருக்கு.
சரி சரி, அருமையான பிள்ளை தானே.
ஆமா, இடிச்சது உனக்கு தான்.
ஏன் மாப்பிள்ள உங்களை பத்தி ஒண்ணு கேள்விப்பட்டேன், உண்மைதானா?
என்ன வாத்தியார? ஐயோ ஐயோ, தேர எழுத்து தெருவுல விழுவாது.
என்ன கேள்வி? இல்ல, என்ன கேள்வி விட்டீங்க?
கேட்கவே வேணாமா?
என்ன என்ன கேளுங்க.
டேய், நான் கேள்விப்பட்டதை கேட்கிறேன். தம்பி கேட்கலாம் இல்லையா? இங்க வரியா?
அங்க கேட்டாலே ஏதோ ஒண்ணு இருக்குன்னு அர்த்தம்.
இல்ல மாப்பிள்ள, நீ மைக் வைப்பா.
மைக்க வைப்பாரு.
இல்ல நீங்க வந்து போற இடங்கள் ஊரம் பக்கம் இடத்த யாரா இருந்தாலும் அடிச்சு தும்சம் பண்ணி பேசுவீங்களாம்ல, உண்மையா அது?
உண்மை அதுவே. அப்புறம் என்ன யாரா இருந்தா
என்ன யாரா இருந்தாலும் வச்சு பார்க்க மாட்டியா?
எதுக்கு வாத்தியாரே? எதுக்கு?